அனைவருக்கும் அன்பு வணக்கம். கருவிகள் கருவிகள் அதனுடைய அந்த கருவிகளுடைய துணையை கொண்டு எத்தனை பெரிய அரிய காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ கருவிகள் உலகில் உண்டு. அன்றாட வாழ்க்கையில் எத்தனையோ கருவிகளை நாம் பயன்படுத்துகிறோம். விண்ணில் ஏவுகணைகளை விண்ணை நோக்கி செலுத்தி இலக்கை அடைகிறோம். அந்த ஏவுகணை போய் குறித்த இடத்தை போய் தாக்குகிறது. அதற்கு அந்த ஏவுகணை இயங்குவதற்கும் இயக்குவதற்கும் கூட ஒரு கருவி இருக்கிறது. விண்கலங்கள் விண்ணிலே மிதக்கின்றன, அவையும் கருவிகள் தாமே. பேனாவை எடுத்து எழுதுகிறோம், இந்த பேனாவும் ஒரு கருவிதானே. அன்றாடம் எத்தனையோ கருவிகளை நாம் பயன்படுத்தி கொண்டு தானே இருக்கிறோம். உங்களோடு இப்போது நான் உரையாடி கொண்டிருப்பதும் கருவியின் துணைதானே. கருவி, எத்தனையோ கருவிகள் இருக்கின்றன. இதில் மிகச்சிறந்த கருவி எதுவாக இருக்க முடியும்? வள்ளுவர் எது மிகச்சிறந்த கருவி என்று ஓரிடத்தில் சிறப்பித்து சொல்கிறார். அந்த கருவி நாம் பிறக்கும்போதே நம்மோடு பிறந்த கருவி. கைகள், கால்கள், இந்த உறுப்புகள் இவையெல்லாம் கூட கருவிகள் தாம். நாம் இந்த கருவியை கொண்டு தான் ஏதோ ஒரு பணியை செய்கிறோம். இவையெல்லாம் கூட கருவிகள், அதில் மாற்று கருத்து இல்லை. இது ஒரு வகையில். ஆனால் நம்மோடு நாம் பிறக்கிற போதே வந்த கருவியிலே மிகச்சிறந்த கருவி ஒன்று இருக்கிறது. எது என்று சொன்னால் அறிவு என்கிற கருவி. அறிவை போல ஒரு மிகப்பெரிய கருவி உண்டா? இந்த அறிவு என்கிற கருவிதான் எத்தனையோ கருவிகளையும் உருவாக்கி வைத்திருக்கிறது. பல கருவிகளையும் உருவாக்குவதற்கு காரணமாக இருக்கிற இந்த அறிவு, அதனால் அது சிறந்ததா என்று கேட்டால் இல்லை. ஏனென்று சொன்னால் நமக்கு அழிவு என்கிற ஒன்று உண்டு. இந்த அழிவு நம்மை நெருங்காதபடியாக காக்கிற கருவியாக இருப்பது அறிவு. அழிவை வெல்ல இயற்கை கொடுத்திருக்கிற மிகப்பெரிய கருவி நமக்கு அறிவு. இன்னும் கொஞ்சம் வேறு வகையிலே சிந்தித்து பார்க்கலாம். இப்போ பாம்பு இருக்கிறது என்று சொன்னால், பாம்பு தன்னை காத்து கொள்வதற்கு இறைவன் அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உறுப்பை கொடுத்திருக்கிறான், நச்சு பையை கொடுத்திருக்கிறான்.
நச்சை சுமந்து வருவதற்கு, நச்சை கொண்டு போய் செலுத்துவதற்கு பாம்புக்கு நாக்கு உண்டு. அது இரண்டாக பிளவுபட்டு இருக்கும். அதனால் அதுக்கு பேர் கவை நா. கவைனா பிளவு, பிளவுபட்ட அந்த நாக்கு. அது எதிரிகளிடமிருந்து தன்னை தற்காத்து கொள்ள அந்த விஷப்பல்லு, விஷ நாக்கு உதவுகிறது. இன்னொரு உயிரை கொன்று உண்பதற்கும் அது உதவுகிறது. மாடுகளுக்கு ஒரு பெரிய கருவி தன்னை த காத்துக்கொள்வதற்கு இரண்டு பெரிய கொம்புகள் இருக்கின்றன. முட்டி மோதி தள்ளிவிடும். யானையாக யானை அதுக்கு பெரிய தந்தங்கள் இருக்குது. அதுபோலத்தான் இந்த மாடுகளுக்கு கொம்பு இருக்குது. சிங்கமே எதிர்த்து வந்தாலும் கூட அதை எதிர்கொள்வதற்கு இந்த மாடுகளுக்கு இந்த பெரிய கொம்புகள் உதவியாக இருக்கின்றன. கொம்பால் அப்படியே தூக்கி கூட வீசும். அந்த அளவுக்கு இதுக்கு ஆற்றல் இருக்கிறது எதிர்கொள்வதற்கு, தன்னை தற்காத்து கொள்ள. யானைக்கு தந்தங்கள், அதனுடைய முழு உடலுமே அப்படித்தான். பெரிய தும்பிக்கை இருக்குது, அப்படியே தூக்கி வீசுவதற்கு முடியும். உடல் பலமுடையது, தன்னுடைய மண்டையாலே பெரிய மரத்தை கூட சாய்த்துவிடும். காலால் மிதித்து எதையும் கொல்வதற்கு அதனால் முடியும். அதற்கு சில ஆற்றல்கள் இருக்கின்றன. தேளுக்கு கொடுக்கு இருக்கிறது. பின்னொரு உயிரை கொல்வதற்கோ தன்னை தற்காத்து கொள்வதற்கோ உதவுகிறது. நாய்க்கு பல் இருக்கிறது. யாரேனும் வந்தால் எதிரியை கடித்து குதறுவதற்கு அந்த பற்கள் உதவுகின்றன. இப்படி சிறு புழு முதல் பெரிய விலங்கு வரை எல்லாவற்றையும் எல்லா உயிரினங்களும் தங்க தங்களை காத்து கொள்வதற்கு ஏற்ற ஏதேனும் ஓர் உறுப்பு அவற்றுக்கு உதவுகின்றது. பார்க்கிறோம். மனிதனுக்கு எந்த உறுப்பு? பல்லை வைத்துக்கொண்டு பெரிய அளவில் அவனால் செய்துவிட முடியாது. கைகள் ஓரளவுக்கு உதவும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவனுடைய மிகச்சிறந்த கருவி அவனை காப்பதாக இருப்பது அறிவு மட்டுமே. இந்த அறிவை கொண்டு அவன் எப்படியும் தன்னை காத்துக்கொள்வான். ஒரு காலத்தில் மிக குறைந்த வயதிலெல்லாம் உயிரை உயிரை இழந்தவர்கள் இருந்தார்கள். இன்று உலக மக்களுடைய ஆயுள் நீண்டிருப்பதற்கு மனிதன் தன் அறிவை பயன்படுத்தி மருந்துகளை கண்டுபிடித்ததால் தான். அப்போ இந்த அறிவு எவ்வளவு தூரம் துணையாக இருக்கிறது? சரி, இந்த அறிவு எப்படிப்பட்டது?
இப்போ நான், நீ, நீங்கள், மற்றவர்கள், உலகத்தில் யாராக இருந்தாலும் சரி, செல்வம் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டு. ஒருத்தன் மிகப்பெரிய அளவில் செல்வம் சேர்த்து வைத்திருக்கிறான். அவனுடைய வீட்டில் ஒரு பெரிய இரும்பு பெட்டியில் பத்து பேர் சேர்ந்து உடைத்தாலும் உடையாத அளவுக்கு மிகப்பெரிய இரும்பு பெட்டி இருந்தால் கூட, அதை அதை அதுக்குள்ளே பத்திரமாக பொருளை சேர்த்து வைத்தால் கூட, திருடர்கள், இந்த கள்வர்கள் நினைத்தால் உடைத்து அந்த பொருளை கவர்ந்து கொண்டு எடுத்து செல்ல முடியும். இதை நாம் பார்த்திருக்கிறோம், கேள்வியும் பட்டிருக்கிறோம். எங்கே கொண்டு போய் அந்த பணத்தை ஒதுக்கி ஒளிச்சு வைக்க முடியும்? எங்கே இருந்தாலும் சரி அதை கவர்ந்து விட முடியும். ஆனால் அறிவு அப்படிப்பட்டது இல்லை. நமக்கு ஒரு ரகசியம் தெரிந்தால் கூட அதை பத்திரப்படுத்தி வைத்து கொள்ளலாம். பகைவன் நினைத்தால் கூட அதை கவர முடியாது. எத்தனையோ உளவாளிகள் இருக்கிறார்கள், தங்கள் உயிரை கூட மாய்த்து கொள்வார்கள். அவர்களிடமிருந்து அந்த ரகசியம் வெளியே வராது. அப்படியெல்லாம் இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள், நாளையும் இருப்பார்கள். அவர்களிடமிருந்து எதையுமே கவர்ந்து கொள்ள முடியாது. அத்தகைய பெரிய பாதுகாப்பு பெட்டகமாக இருப்பது அறிவு. வள்ளுவர் சொல்கிறார், அறிவு நமக்கு இறுதி வராமல் காக்கக்கூடிய பெரிய கருவியாக இருக்கிறது. அறிவு அற்றம் காக்கும் கருவி. செருவார்க்கும், செருவார்க்கள்னா பகைவர், செருவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண். உள்ளே புகுந்து கொண்டு அதை அழிப்பதற்கு இயலாதபடியாக தடுத்து காக்கிற அரணாக இருக்கிறது. அதனால் அறிவு அவ்வளவு முக்கியம். அரசனுக்கும் இந்த அறிவு முக்கியம். வள்ளுவர் சொல்கிறார், இறைமாட்சி என்று சொல்லி அரசனுடைய குணங்கள், அரசனுடைய தகுதிகள் எல்லாவற்றையும் சொல்லி, அதற்கு பிறகு அரசன் படிக்க வேண்டிய இருக்கின்றதுனால இறைமாட்சிக்கு அப்புறம் கல்வியை சொல்லி, கல்லாமையை சொல்லி, அவன் படிக்கலைன்னா அதனால் ஏற்படுகின்ற இழப்புகள் என்னன்னு சொல்லி, படிக்கலைனான்னு பரவாயில்ல கேட்டாவது தெரிஞ்சு வச்சுக்கன்னு சொல்லிட்டு கேள்வின்னு சொல்லிட்டு மூன்று பகுதிகளை அவர் கொடுத்த பிறகு அறிவுடைமையின் சிறப்பை பற்றி பேசுகிற போது பகைவராலும் அழிக்கப்பட முடியாத அரணாக இருப்பது தான் இந்த அறிவு. அதனால் அறிவு அற்றம் காக்கும் கருவி. செருவார்க்கும், பகைவராக இருந்தாலும் செருவார்க்கும் உள் அழிக்கல் ஆகா அரணாக இருப்பது, நம்மை காப்பது அறிவு. அறிவை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அறிவை வளர்த்து கொள்வதற்கு எத்தனையோ வழிகள் உள்ளன. கண்களையும் செவிகளையும் நாம் எப்போதும் திறந்து வைத்து கொள்ள வேண்டும். எந்த செய்தி வந்தாலும் அவற்றை கேட்டு அறிந்து பயன் இருக்குமேயானால் நினைவிலே அதை நாம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அறிவு நம்மை காக்கும். நம்மிடம் இருக்கின்ற மிகப்பெரிய ஆயுதமும் கருவியாக இருப்பது அறிவே. அறிவை வளர்த்து கொள்வோம், நம்மை காப்போம், உலகையும் காப்போம். மீண்டும் சந்திப்போம்.
அறிவை பற்றி கொஞ்சம் சிந்தித்தோம். இந்த அறிவுக்கு அளவிலா ஆற்றல் உண்டு. இந்த அறிவை கொண்டுதான் நாம் எதையும் உலகில் உள்ள அத்தனையும் பெற முடியும். அறிவே நமக்கு பெரிய ஆயுதம். அறிவே நமக்கு உற்ற துணை. எதையும் வெல்லலாம். அரசனுக்கு எத்தனையோ கடமைகள் உண்டு. அந்த கடமையில் ஒன்று நாட்டை காப்பது. அந்த நாடே அரசனை நம்பித்தான் இருக்கிறது. இது அரசனுக்காக, தனி மனிதனுக்காக அவனை காப்பதும் இந்த அறிவே. இந்த அறிவை கொண்டுதான் அவன் தன்னை சார்ந்தவர்களையும் காக்கிறான். ஆக அறிவு என்பது ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இருந்து அதை கொண்டு அவன் வெற்றி பெறுகிறான். பகைவரை மட்டுமல்ல, தாம் எடுத்துக்கொண்ட எதையும் வெற்றி பெறுவதற்கு அவன் அறிவை பயன்படுத்த வேண்டும். சில காரியங்கள் எளியதாக இருக்கும், சின்ன சின்ன காரியங்கள். சில காரியங்கள் செய்வதற்கு கொஞ்சம் கடினமானதாக இருக்கும். எளிய காரியத்தை எல்லோரும் செய்யக்கூடியவர்களாக இருப்பர். செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். வள்ளுவர் சொன்ன குரட்பா இது. செயற்கு அரிய செய்வார் பெரியர். செயற்கு அரிய என்று சொன்னதனால் செய்வதற்கு அரிய செயல்கள் உலகில் உண்டு. இந்த அரிய செயல்களையும் செய்வதும் செய்ய நாம் முனைய வேண்டும். அப்படி முனைபவர்கள்தான் பெரியோராக, உயர்ந்தோராக, சான்றோராக இந்த உலகம் கொள்ளும். செய்வதற்கு அரிய செயல்கள். இப்போ வள்ளுவர் கேட்பா, அவர் என்ன கேட்குறாரு? எல்லாம் அரிய செயல்கள் அரிய செயல்கள் அப்படின்னு சொல்கிறோமே, அப்படின்னு ஒன்று இருக்கா? அப்படின்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. இருக்குதான், இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் ஒரு பெரிய அரிய செயலாக செய்வதற்கு அப்படின்னு அவர் கேட்குறாரு. எப்போ அது ஒன்றுமே இல்லாத சாதாரண செயலாக போய் முடியும் அப்படின்னு சொன்னால் அதற்கும் அவர் வழிவகை சொல்கிறார். அருவினை என்ப உளவோ. அரிய செயல் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இருக்கா? அருவினை என்ப உளவோ. கருவியால் காலம் அறிந்து செயல். அரசனுக்காக சொன்னது, நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்றபடியும் அந்த குறளை பார்த்து கொள்ளலாம். கருவியால் காலம் அறிந்து செயல்.
எந்த செயலை நாம் செய்வதாக இருந்தாலும் அதற்கான காலத்தை நாம் கணித்து அந்த காலத்தை உணர்ந்து செய்ய வேண்டும். இது காலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். காலம் தெரியாது செய்ய வேண்டிய காலத்திலே செய்யாமல் செய்ய வேண்டாத காலத்திலே அதை செய்தால் தோல்வி. அதற்கான சரியான காலத்தை அறிந்து செய்யணும். எதிரிகள் மிக பெரும் பலசாலிகளாக இருப்பார்கள். பேரரசனாக கூட இருக்கட்டும், சேர சோழ பாண்டியர் என்று சொல்வோமே, மூவர் கூட சேர்ந்து வரட்டுமே, அவர்களை வெல்வதென்பது அரிய செயலாகத்தான் இருக்கும் பார்ப்பதற்கு. ஆனால் அத்தகையவர்களாக இருந்தாலும் அவர்களையும் வெல்ல முடியும். பாரி தன்னுடைய பரம்பு மலையிலே இருந்தான். அவன் வள்ளல் தன்மைக்கு பெரும் எடுத்துக்காட்டாக விளங்கினான். உலகம் புகழ்ந்து போற்றியது பாரியை. அவனுக்கு இரண்டு பெண் மக்கள். அவர்களை மணந்து கொள்வதற்கு சேர சோழ பாண்டியர் முயன்றனர், விரும்பினர், எத்தனையோ முறை கேட்டு பார்த்தனர். பாரி மறுத்தான். பேரரசர்கள் இருக்கிற போது சாதாரண சின்ன சிற்றரசராக சிறு மன்னராக இருக்கிற பாரி இப்படி மறுத்து விட்டானே என்கிற அந்த அவமானத்தை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதனால் பாரியை வெல்வதற்க வெல்ல வேண்டும், அவர்களுடைய பாரியினுடைய மகள்களை மணந்து கொள்ள வேண்டும் என்று சேர சோழ பாண்டியர் அத்தனை பேருமே பாரியின் மீது படையெடுத்து வந்தார்கள். அந்த பரம்பு மலையை சுற்றி நின்றார்கள். முதலிலே உணவு உணவு இருந்தால்தானே தொடர்ந்து போரை நிகழ்த்த முடியும். உணவு வரத்தையே நிறுத்திவிட்டால் எப்படி போர் செய்ய முடியும்? அதனால் உணவு வருகின்ற வழியை அடைத்து விடலாம் என்பதற்காக மூவரும், இந்த மூவேந்தர்களும் மலையைச் சுற்றி கீழே நின்று விட்டார்கள். ஏன்னா மலை மேலே இருக்கிறவங்க உணவை தேடி கீழே வந்தாக வேண்டும். இவர்கள் மேலே ஏறலாம் என்று நினைத்தால் மேலிருந்து அவர்கள் அம்பு மாறி பொழிகிறார்கள். பெரும் பெரும் பாறை கற்களை உருட்டி தாக்குகிறார்கள். கொதிக்கிற எண்ணெயை எடுத்து ஊற்றுவார்கள். இப்படி பல்வேறு இடர்பாடு இருப்பதனால் மலை மேலே ஏற வேண்டாம், இங்கேயே நாம் தங்கிவிடலாம், எத்தனை நாள் இருக்கிற சேமித்து வைத்திருக்கிற உணவை கொண்டு வாழ்ந்துவிட வேண்டும் முடியும் என்று நினைத்து மூவரும் கீழே காத்திருக்கிறார்கள். பாரி ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் ஆனாலும் அவன் கவலையப்படலை. அவன் வளர்த்த கிளிகள் போய் தானியங்களை எல்லாம் கொண்டு வந்து அவனுடைய சேமிப்பு கிடங்கில் சேர்த்தன. அதனால் உணவுக்கு பஞ்சம் இல்லை. மலையில் இருக்கக்கூடிய அருவி, சுனை நீர் முதலானவற்றை அவர்கள் தாகத்தை தீர்த்து கொண்டார்கள்.
ஆக ஒரு பெரிய தேவை அப்போது அவர்களுக்கு இல்லை, போதுமான அளவுக்கு இருந்தன. கிழங்குகள் கிடைத்தன, மலையிலேயே விளையக்கூடிய கிழங்குகள் இருந்தன, தினை அரிசி இருக்குது. இப்படி பல்வேறு எப்படியோ சமாளித்து கொண்டிருந்தார்கள். இவர்களால் பொறுக்க முடியல, பாரியை எளிதில் வெல்ல முடியலை. இப்போ பாருங்க, எதிரிகளோ மூவர், மூவரும் பெரும் வேந்தர்கள். ஆனால் பாரி சிற்றரசன் தானே. ஆனால் சிற்றரசன் எதிர்கொள்கிறான் பாருங்கள். இப்போ பாருங்க, இவ்வளோ பெருசாக இருந்தால் கூட வெல்ல முடியலையே. ஆக எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அதற்கு நாம் சரியாக ஆராய்ந்து அவர் இந்த சூழ்ச்சியை நாம் செய்து, சூழ்ச்சின்னா ஒரு குறுக்கு வழியிலேயோ பிறர் அழிப்பதோ என்பதில்லை, சூழ்ச்சின்னா ஆராய்ந்து கடுமையாக சிந்தித்து வழிவகைகளை எல்லாம் சிந்தித்தால்தான் எதிர்கொள்ளவும் முடியும். எப்படிப்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் எதிர்கொள்ள முடியும். இப்போது இந்த கதையை நாம் நினைத்து பார்க்கிறோம். எதிர்கொள்வது என்பது எப்படி வெல்வது அப்படின்னா அதற்கென்று ஒரு நேரம் இருக்கிறது, காலம் இருக்கிறது. அந்த இடத்தை அறியணும், காலத்தையும் அறியணும். இப்போ வள்ளுவர் காலத்தை பற்றி சொல்கிறார். கருவியால் அருவினை என்ப உளவோன்னு சொன்னவர், அதுக்கிறது கருவியால் காலம் அறிந்து செய்யின். இப்போ கருவி அப்படின்னு ஒன்று இருக்குது. கருவி என்பதற்கு இங்கே விளக்கம், வச்சிருக்கிற பெரிய பெரிய போர்க்கருவிகள் இல்லை. வள்ளுவர் சொல்கின்ற இந்த கருவிக்கு பரிமேலழகர் உரை தருகிற போது சொல்றார், மூவகை ஆற்றலும். ஏன்னா இதற்கு முன்னாடி இருக்கிற அதிகாரத்தில் இந்த செய்தியை சொல்லியிருப்பதனால இந்த இடத்துல பரிமேலழகர் சொல்வார், மூவகை ஆற்றலும் நான்கு வகை உபாயங்களும் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டும் நாலும் மூணும் ஏழும் இதைத்தான் கருவி என்கிறார் அவர். இப்போ மூன்று வகை அறிவு, நான்கு வகை உபாயங்கள் அப்படிங்கிறார். இந்த அறிவு, இந்த மூன்று வகை ஆற்றல்னு சொல்கிறது ஒன்று அறிவுங்கிற ஆற்றல், மூவகை ஆற்றலும் அறிவை பயன்படுத்துவது ஒரு வகையான ஆற்றல். அதற்கடுத்ததாக ஆண்மை, அவனுடைய வீரம். மூன்றாவதாக இருப்பது பெருமை. இந்த பெருமை அப்படின்னா அவன் வச்சிருக்கிற படையும் செல்வமும் தான். இந்த மூன்று வகையான ஆற்றலை கொண்டு எதிரியை வெல்லலாம் எப்படியாவது. அதற்கடுத்தது நான்கு வகை உபாயங்கிறார். இந்த உபாயம் என்பது நான்கு வகை என்பது சாம தான பேத தண்டம் அப்படின்னு பேர். இதை எப்படியாவது பயன்படுத்தி எதிரிகளை வெல்ல முடியும். இந்த கருவியை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மூவகை ஆற்றலும் நான்கு வகை உபாயங்களும் கொண்டு இடன் இது காலம் அறிந்து நாம் அந்த வினையை செய்கிற போது வெற்றி பெறலாம்.
ஆக அறிவு என்பது அத்தகையது. சிந்திப்பதற்கு நமக்கு உதவுகிறது. தொடர்ந்து சிந்திக்கிற போதுதான் நம்மளுடைய அறிவு புதிய புதிய வாசல்களை திறந்து காட்டும். அதற்கான வழிவகைகளை எப்படி அந்த காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வது, எண்ணியதை எப்படி அடைவது என்பதற்கெல்லாம் மீள மீள சிந்தித்தல் தான் துணையாக இருக்கும். அதோடு நில்லாமல் போர் போன்ற நிகழ்வுகளாக இருந்தால் காலமறிந்து எதிரியை அழிக்க வேண்டும். அதற்கான உபாயங்கள் நான்கு உள்ளன. அதற்கான ஆற்றல்கள் மூன்று உள்ளன. இந்த மூன்று ஆற்றல்களையும் நான்கு உபாயங்கள், சாமதான பேத தண்டம் என்று சொல்லக்கூடிய நான்கு உபாயங்களையும் பயன்படுத்தினால் அறிவு என்கிற ஒன்று மிகப்பெரிய துணை இருப்பதனாலே அரிய செயல்கள் என்பவை இல்லை. அரிய அரிய வினை என்ப உளவோ கருவியால் காலமறிந்து செய்யின். மீண்டும் சந்திப்போம்.